Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு அலட்சியமான கிறிஸ்தவ வாழ்க்கை ஆபத்தானது. அருமையானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு லட்சியத்தோடு ஒரு நோக்கத்தோடு தொடர்ச்சியாக தேவனுடைய காரியங்களை தொடர்ந்து போகக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறோம். ஆனால் பாருங்கள், நாம் அதிகமாக கிறிஸ்துவத்தில் வளர்ந்து பல ஆண்டுகள் கிறிஸ்தவத்தில் இருந்து விட்டோம், அல்லது பிறந்து வளர்ந்து விட்டோம், அல்லது நிறைய ஜெபிச்சிட்டோம், நிறைய வேத வசனங்களை படித்து விட்டோம் என்கிற நிலைகளில் நாம் காலை மாலை ஜெபிப்பதும் வேதத்தை தியானிப்பதும் என்கிற நிலையை விட்டு தூரம் போகிறவர்களாக இருக்கிறோம். வேதம் தான் நமக்கு தெரியுமே, வேதத்தின் வசனங்கள் தான் நமக்கு தெரியுமே, வேதத்தில் நடந்த நிகழ்வுகள் தான் நமக்கு தெரியுமே என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களை, இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் நினைத்து பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச வேதாகம பகுதிகளை நினைவுக்கு வருகிறதா என்று? நிச்சயமாக வராது. பல விஷயங்கள் மறந்து போயிருக்கும், அல்லது பல விஷயங்கள் தவறுதலாக நினைவுபடுத்தி வைத்திருப்பீர்கள். அதனை வேதத்தை திறந்து பார்க்கிற பொழுதுதான் தெரியும், ஆகா இது மறந்து போயிட்டே, ஆகா இது இப்படிப்பட்ட வசனமா என்றெல்லாம் நினைக்க தோணும். ஏன் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய இருதயத்தில் விதைக்கப்படுகிறதை சத்துருவானவன் பொறுக்கி விடுகிறான் என்று. ஆனபடினாலே அருமையானவர்களே, இந்த விதைக்கப்படுகிற விதைகள், நீங்கள் கேட்கப்படுகிற வார்த்தைகள் தங்கி இருக்க வேண்டுமானால் தொடர்ச்சியாக நீங்கள் விதைக்கப்படுகிறவர்களாக, தினந்தோறும் வாசிக்கிறவர்களாக, தினந்தோறும் தியானிக்கிறவர்களாக, தினந்தோறும் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் அருமையானவர்களே. அப்படி இல்லை என்று சொன்னால் ஒரு வெளி மாத்திரம் பொலிவோடு இருக்கிற மரத்தை போன்ற வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை மாறிவிடும். சில மரங்கள் எல்லாம் பார்த்தால் காய்ச்சிருக்கும், குலுங்கிருக்கும், பார்ப்பதற்கு அருமையாக இருப்பது போல தெரியும். ஆனால் உள்ளே பார்த்தீர்கள் என்று சொன்னால் புழையோடி போயிருக்கும். உள்ளுக்குள்ளே எந்த விதமான வலுவும் இல்லாத மரங்களாக இருக்கும். கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் நாம் அலட்சியமாக இருப்போம் என்று சொன்னால், வேத தியானத்தையும் ஜெபத்தையும் குறித்த ஒரு அலட்சியம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னால், வெளியே பார்ப்பதற்கு அருமையான கிறிஸ்தவர்களாக நாம் தெரிவோம், உள்ளுக்குள் ஒன்றுமில்லாத போலான ஒரு வாழ்வாக மாறிவிடும். அருமையானவர்கள், அது எந்த அளவுக்கு நாம் வளர்ந்திருந்தாலும் பரவாயில்லை, தினந்தோறும் ஒரு வசனத்தை தியானிக்க, ஜெபிக்க, தேவனை குறித்து தியானிக்க, இந்த மாதிரியான உங்களுடைய தொடர்ச்சியான கிரியைகளை நீங்கள் குடும்பமாக கட்டாய தனிநபராக இருந்தாலும் செய்து கொண்டே வாருங்கள். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். அப்படி இல்லை என்று சொன்னால் அலட்சிய போக்கு நிச்சயமாக ஆபத்தை கொண்டு வரும். ஆபத்து நேரங்களில் நாம் எடுத்து பேசுவதற்கு நம்மிடத்தில் ஜெபிப்பதற்கான வாஞ்சியும் இல்லாத நிலை, வேதவசனம் இல்லாத ஒரு வறட்சி நிலை இருக்கிற பொழுது வாழ்க்கை வெறுமையானதாக தோன்றும். கிறிஸ்தவ வாழ்க்கை கசப்பானதாக தோன்றும். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால், அனுதினமும் தேவனோடு தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ளாது இருக்கிற பொழுது அந்த வாழ்க்கை அலட்சியம் நிச்சயமாக ஆபத்தானதாக மாறிவிடும். ஆகவே தயவு செய்து நீங்கள் தெய்வீகத்தோடு தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். தினந்தோறும் ஜெபியுங்கள், தினந்தோறும் வேதத்தை பிரட்டி பார்த்து கொண்டிருங்கள். புதிய புதிய வார்த்தைகளை, புதிய புதிய கிருபைகளை தேவன் தந்து உங்களை பலப்படுத்துவார். நீங்கள் தொடர்ந்து இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை வெற்றிகரமாய் வாழ இரட்சகர் இயேசு உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார். தொடர்ந்து நாம் அடுத்த பதிவிலே சந்திப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you. Praise the Lord.